பாஜக அழிவு இந்த இளைஞனுடைய கைகளால் தான் என்று சமூக ஊடகங்களில் இளைஞர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞனுடைய பெயர் துருவ் ரத்தி. துருவ் ரத்தி அப்படி என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு கேட்கலாம். ஒரு தினத்திற்கு முன்பு துருவ் ரத்தி தன்னோட யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாஜக அழிவு இந்த இளைஞனுடைய கைகளால் தான் என்று சமூக ஊடகங்களில் இளைஞர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞனுடைய பெயர் துருவ் ரத்தி. துருவ் ரத்தி அப்படி என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு கேட்கலாம். ஒரு தினத்திற்கு முன்பு துருவ் ரத்தி தன்னோட யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ எங்களுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நாங்க போடுறோம், நீங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். வட இந்தியாவை சார்ந்த இந்தி மொழியில் பேசி வீடியோ போடக்கூடிய ஒரு இளைஞர் இவர். இவர் போட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவில் கடந்த பத்து வருடங்களில் modi ஆட்சியினுடைய ஊழல், பாஜகவினுடைய இவிஎம் மோசடி, பத்து வருட மக்கள் விரோத செயல்கள், இவற்றையெல்லாம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இந்த இளைஞன் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோவை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் அந்த வீடியோ பார்த்திருந்தாங்க. நான் சொன்ன சில மணி நேரத்துல என்ன, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயிலை திறந்துவிட்டு நானூறு இடங்கள் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய modi க்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இளைஞன் வைத்திருக்கக்கூடிய செக் இருக்கு இல்லையா, அது சாதாரணமானதல்ல. பாருங்க, அப்ப modi க்கெல்லாம் எவ்வளவு எதிர்ப்பலை இருக்கணும். ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ இரண்டு மூன்று மணி நேரத்தில் ஒரு கோடி இந்திய மக்களால் கொண்டாடப்படுகிறது அல்லது பார்க்கப்படுகிறது என்றால் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, modi க்கு அந்த அளவிற்கு எதிர்ப்பு அலை வட இந்தியாவில் இருக்கிறது என்று. அதுல எல்லாம் தெள்ள தெளிவா சொன்னா சில விஷயங்கள் இருக்கு. இந்த சங்க பரிவாரங்கள் எப்படி எப்படி modi யை வந்துட்டு இல்லாத விஷயங்களை modi ஒரு மிகப்பெரிய ஆள் அப்படின்னு சொல்றதுக்கான அதை எப்படி அந்த படிக்கட்டுகளை கடந்து வந்தார்கள் என்பதற்கு வீடியோ ஆதாரங்கள் அதுல அவர் சொல்றாரு. ஒரு அம்மா சொல்றாங்க, modi எனக்கு ஹஸ்பண்ட், modi எனக்கு அது, modi எனக்கு இது, அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. வட இந்தியாவில் modi யை பற்றி கட்டமைக்கப்பட்ட பிம்பம், அதற்கு பலியான மக்கள், இதெல்லாம் ரொம்ப தெளிவா அந்த வீடியோவில போட்டிருக்காங்க.
நமக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி என்றால் காங்கிரஸ் கட்சி. பாஜக பிறகு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ்ல ராகுல் காந்தி ஆர் எஸ் எஸ் ஐ modi யை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ்ல மற்ற தலைவர்கள் யாராவது எதிர்க்கிறாங்களா? கிடையாது. ஒரு காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட வார்டு தளத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட மிக கடுமையாக ஆர் எஸ் எஸ் பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கடந்த பத்து வருடங்களாக நீங்கள் பாருங்கள், ராகுலை தவிர்த்து ஆர் எஸ் எஸ் பாஜகவை இவ்வளவு நேரடியாக அம்பலப்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு காங்கிரஸ்காரரை நீங்க காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நபரை காங்கிரஸ் உருவாக்கவில்லை. இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, காங்கிரஸ் கட்சியிலிருந்து இன்னைக்கு நிறைய பேர் பாஜகவுக்கு போயிருக்காங்க, நிறைய பேர் போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவனுங்க எல்லாம் போகட்டும். ஏன்னா இவனுங்க எல்லாமே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்வாவோடு காங்கிரசுக்குள் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் தான். இவர்களால் தான் காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்தித்தது. நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய வீரன் அப்படின்னா ராகுல் காந்தி தான். இப்ப கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், அவர்கள் என்றைக்கு அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்தே இந்த இந்துத்துவவாதிகளை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அது வேற. ஆனா காங்கிரஸ்ல நேருக்கு பிறகு இவ்வளவு துணிச்சலாக ஆர் எஸ் எஸ் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு வீரன் இருக்கிறார் என்றால் அது ராகுல் காந்தி. அதற்கு நான் என்ன சொல்றேன், அதே மாதிரியான ஒரு வீரன் தான் இந்த இளைஞன், துருவ் ரத்தி என்று சொல்லக்கூடிய இந்த இளைஞன். அவன் இவ்வளவு துணிச்சலாக வீடியோக்களின் மூலமாக கடந்த காலங்களில் modi பேசிய பேச்சுக்களினுடைய ஆதாரங்களோடு இவ்வளவு பட்டவர்த்தனமாக துல்லியமாக சங்க பரிவாரங்களை ஆர் எஸ் எஸ் ஐ அம்பலப்படுத்தி இருக்கிறார் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. நான் மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு தேர்தல் நெருங்கவிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒருவருடைய வீடியோவுக்கு ஒரு கோடிக்கும் அதிகமான, ஒன்றரை கோடி பேருக்கும் அதிகமான பேர் ஒரு வீடியோவை போய் பார்க்கறாங்க அப்படின்னா, அதுவும் வட இந்தியாவில். இப்ப இது தமிழ்நாட்டுல கேரளாவில எல்லாம் modi யை பத்தி சொன்னா போகும், வீடியோ போகும். ஆனா மக்கள் அது இருக்குது, இங்க வந்து அதற்கான ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஆனா வட இந்தியாவில் அப்படி கிடையாது. அங்கு ஒரு இளைஞன் இவ்வளவு துணிச்சலோட ஒரு வீடியோ போடுறான், அதுல modi ஆர் எஸ் எஸ் ஐ அம்பலப்படுத்துகிறான், அதை மக்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடுகிறார்கள் என்றால் பாருங்க. நான் இந்த இடத்துல ஊடகங்களை பத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரும் ஒரு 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 பெரிய ஊடகம், தொலைக்காட்சி ஊடகம், அந்த ஊடகம் பாஜகவுக்கு சாதகமாக செய்தி போடுவதற்கும் அண்ணாமலையினுடைய பல்வேறு நிகழ்வுகளை காட்டுவதற்கும் இருபது லட்சம் ரூபாய் மாதம் கொடுக்கப்படுகிறது என்று காலைல ஒரு நண்பர் சொன்னார்கள். மாதம் மாதம் இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சில விஷயங்களை பத்தி கேள்விப்பட்ட நம்ம நடுங்கிருவோம். அதாவது கடந்த பத்து ஆண்டுகள்ல modi யினுடைய விளம்பரத்திற்காக மட்டும் செலவு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்.
ஏறத்தாழ நீங்க பாத்தீங்கன்னா மூணு லட்சம் வீடுகள் இந்தியாவில் கட்டலாம் இந்த பணத்துல. மூன்று லட்சம் வீடுகள். சரியா? நான் மீண்டும் சொல்கிறேன், அந்த வீடியோவை கீழே கண்டிப்பா பாருங்க. முடிந்த அளவிற்கு மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.